நான் கெட்டலடா, நீ ஏன் நொட எங்க வண்டி இருக்குடா? வண்டியில யாரோ மாடு தான் கட்டியிருக்கேன், என்ன பண்ணுவ? வண்டி எடுறாப்பா.
இது என்ன ஜாதிண்ணா?
இது ஒரு ஜாதி, இந்த பட்டுக்கோட்டை பக்கம் தான் இருக்கு இந்த மாடு.
ஆ,
இது ஒரு நாட்டு மாடு தான்.
கொம்பு முளைக்காது.
கொம்பு முளைக்காது, முளைக்கும்.
ஆ,
சில மாட்டுக்கு முளைக்கும், சில மாட்டுக்கு முளைக்காது, சுட்டுருவாங்க.
ஆ, இது வீட்டுக்கு வளர்ப்புக்கா?
ஏக ஆமாம், நல்ல வேலைக்கெல்லாம் நல்லா போகும்.
அப்படியா?
ஆ,
குட்டை மாடா இல்லையா?
குட்டை மாடெல்லாம் இல்லை.
ஆ, இது ஒரு வகையா?
இது ஒரு வகை.
ஆ, சரி.
இது இந்த ஏரியாவில் பட்டுக்கோட்டை அந்த பக்கம் இருக்குது, கும்பகோணம் அந்த பக்கம் இருக்குது.
ஆ, இது விலை கூடவா குறைவாண்ணா?
இது விலை கம்மியாக தான் வரும்.
ஆ, எவ்வளோண்ணா இது ஜோடி?
இப்போ இது 63,000க்கு வாங்கினது.
ஆ, சரி.
இன்னும் 4,000 3,000 ரூபா செலவு வரும்.
ஆ, ஒரு 70 ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவோம்.
சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 88 49 31 45.
இதை இந்த காளையை விரும்பி வாங்குறதுக்குன்னு ஆள் இருக்காங்களாண்ணா?
இது நம்ம ஏரியாவில் கொஞ்சம் கம்மியாக தான் விற்கும்.
ஆ, அந்த ஏரியாவில்.
இங்கே விற்கும், இந்த கிழக்க உள்ள ஏரியாவில் விற்கும்.
ஓ, இந்த மோளை ரெண்டையும் சொல்லுங்க.
ஆ, சரி.
ஆ, வச்சுக்க, எப்படி வச்சுக்கிற?
மோளை ரெண்டையும் எப்படி கேட்டு எப்படி சொல்லுங்க.
10,000 வச்சுக்கோ. எவ்வளோ தர?
இந்த வீடியோக்காரர் எடுத்துக்கிட்டு இருக்காரு, வீடியோ எடுக்கிறாரு.
ஆ,
சொல்லிவிடு சொல்லிவிடு.
எப்படி?
எப்படி வச்சுக்கிற? ஆ, வச்சுக்க, இருக்கட்டும்.
நான் தொழுமுறின்னு வச்சுக்குவேன்.
இருப்பு இல்லாமல் எப்படி வாங்கலாம் வாங்கினியா?
இப்போ 1.5 61.5. ஆ, அது செவா காத்துக்கிட்டே இருக்கான் அவன் கையான், அவன் பிடிச்சிக்கிடுவான்.
ராசா வண்டியா? ஏய் அண்ணே, அண்ணே வாங்க, பிஎஸ்ஏ
என்ன இருக்கு?
வெட்டு குத்து போமில்லையா ஜம்ஜாடி இருந்தாலும்
வாங்க. அது ஓனர் வர மாட்டார். இரு ராசா.
மாடு நல்ல மாடை விற்றுக்கலாம்.
இதெல்லாம் ஒரு நேரம் கிடைக்காத தங்கம்.
ஆனால் கிடைக்காத
நல்லாவும் போகும் மாடு.
எங்க ஏரியாவுக்கு
இன்னைக்குன்னு வந்திருக்கு. இந்த தங்க மாதிரி வந்திருக்கு.
ஆப்பா
பட்டுக்கோட்டை ஏரியா மட்டும்தான் கிடைக்குது. எங்க ஏரியா மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது.
ஆமாம், வேற எந்த ஏரியா கிடைக்காது.
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே எவனோ ஒருத்தன் நம்ம ஆளு ஒருத்தன் கொண்டு வந்திருக்கான்.
இந்தா திருட்டு மாடா இருக்காத,
நல்லா இருக்காதுண்ணா. நீ வேற திருட்டு மாடு எவன் இப்போ திருடான்? நீ ஒன்று.
இங்க வாடாம்பே, ரொம்ப கெட்டிக்காரன்டா டேய்,
அண்ணா, இந்த மாட்டுக்கு ஜாதி இது என்ன வகை சண்டை?
ஆனால் இது நாட்டு மாட்டு, நம்ம மூளை அதிலே மூளை ரகம்.
இது வந்து
ஆ
கொம்பை தீச்சிருவோம், அப்போ கண்டுக்குட்டிலே சுட்டு போடுவோம்.
சுட்டுருவாங்க. பயங்கரமான ஆள்டா நீ டேய்.
கண்ணகுடியிலே கொம்பை தீச்சிருவாங்க.
ஆ
இது ஒரு ஜாதி மாடு, ஜாதி மூளை இதுக்கு பேர்.
அப்புறம் என்ன விட்டுட்டு
இது பட்டுக்கோட்டை ஏரியா தான் அதிகம் இருக்கும்.
மனசாட்சி பூர்வா பேசணும். நான் மாத்தியே பேச மாட்டேன். வியாபாரம் தான் பண்ணாலும் காசுக்கு தான் பேசுறேன்.
ஆ, சரி. இப்போ அங்கே சந்தை இல்லை.
60,000 பிடிச்சி கொடுத்து வச்சுறான்டா.
பட்டுக்கோட்டை சந்தை இல்லாததுனால மணப்பாறை வந்திருக்கு.
ஓ, சரி சரி.
ஆனால் வேலைக்கு நல்லா போகும்.
ஆ, சரி.
நீ படும்பே தான் கொடுக்கடா.
வண்டிக்கு, உழவுக்கு, பரம்புக்கு எல்லாத்துக்கும் நல்லா போகும். ஆனால் குணத்தில் நல்ல குணம்.
திருநெல்வேலிக்காரன் தான் மோசம்னு பார்த்தா நீ பட்டுக்கோட்டைக்காரனே மோசமா இருக்கியா?
ஆனால் பாய ஆரம்பிச்சிச்சு கூடி கூடி கூட்டம்.
என்ன தெரியாது.
அப்படியா?
சளி இப்படி இதுல ஒரு மாட்டை நான் வாங்கிட்டு நானும் இவனு பட்ட பாடு திருவோணம் சந்தையில சே ஆத்தா வெறுத்து போச்சு.
பாய ஆரம்பிச்சுன்னா கூடி கூடி முட்டை.
அடங்காது, ம்.
மோசமானது,
குத்துறதுல பாய கூடி கூடி குத்தும்,
கொம்பு இல்லாமையே அந்த வரத்து வரும்.
ஆமா,
அடிக்கும்.
ஆ.
ஆனால் குணத்தில் நல்ல குணம், வண்டியில் நல்லா போவோம், வண்டிக்கு நல்லா போவோம், நல்லா தீனி நல்லா திங்கியும்.
பல்லெல்லாம் நல்லா இருக்காடா? வண்டிக்கு நல்லா போமா?
நாத்தேத்தோ சேத்தோட சேத்துல
மாடு நல்ல மாடு.
அப்போ இது முகத்தை பார்த்தா இது தெரியாதா?
விடுடா, நீ ஓட்ட கவராடா, மாட்டுக்காரன் போட்ட கவர் தானடா. சும்மா சொல்லுங்க.
ஹலோ,
ஆமா,
வாங்கினா 60 ரூபா. 60 நான் சொன்னதா பார்க்கறது 66,000 ரூபா கொண்டா
ஏழு 68,000க்கு சிபாரிசு பண்ணுதான். 68,000க்கு சிபாரிசு பண்ணுதான்.
விடுனே.
இங்க வாடா புண்டை.
மாட்டை எனக்கு சம்பாதிச்சு வாங்கிக்கலாம் விடு.
டேய், நீ இங்க வாடா சொல்ல. நீ இருவியா? நீ சொல்லிட்டு 1000 வந்துட்டு போறதுக்கா? நீங்க உங்க புண்டையை கழுவுங்க, நான் வாங்கிக்கிடுவேன்.
அதேதான்.
ஆமா, நீங்க வேணாம், எங்களுக்கு இங்க புண்டையில வரைக்கும். இங்க வாடா புண்டை. ஏலே, இன்னொருத்தன் சாப்பிடுறது நீ சாப்பிடுன்னு தான் முடிவு. 68,000க்கு காக்கா நீ என்ன செய்யணும்?
நாங்க நினைப்போம். நான் சொன்னதான்.
அது என்னடா சொல்லு, 72,000டா.
1000 விடு, சந்தோஷம் கொடுக்கணும்.
ஏழு இல்ல அவன் சொல்ற வேணாம் வேணாம்.
போட்டு சாப்பிட்டோம், நம்ம ஆள் சாப்பிட்டோம். விடு விடு, நம்ம ஆள் சாப்பிட்டோம்.
டேய், 1000 ரூபா மாட்டுக்கு 500 ரூபா சேர்த்தா தரணும். மாட்டுக்கு 500 ரூபா சேர்த்து 72,000க்கு அங்க வாங்கினது. இங்க தர. ஆமா, 2,000 உங்க தொலைத்துல விட்டு.
அது மொட்டை காளை, அது அது காளை பேர் என்னண்ணா?
அது அந்த ஏரியாவில் அது கெட்ட மாடுங்காங்க.
ஆ சரி சரி. பட்டுக்கோட்டையில் அதோட ஸ்பெஷல் என்னண்ணா?
தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பக்கத்தில் வருஷநாடுன்னு ஒரு ஊர் இருக்குது. ஸ்பெஷல் நல்லா வேகமாக வேலைக்கு போகும்.
ம்.
வேலைக்கு நல்லா போகும்.
ஆ இப்போ அந்த மாடு வந்து அழிஞ்சிக்கிட்டு வருதா?
அழிஞ்சிக்கிட்டு தானே இருக்குது.
ஆ
அந்த ஏரியாவில் மட்டும்தான் இருக்குது.
ஆ சரி.
அந்த உரத்த நாடுன்னு ஒரு நாடு இருக்குது.
ஆ ஓரத்த நாடு. ஆ
ஆமாம், அந்த நாட்டில் தான் தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பக்கத்தில், கும்பகோணம் பக்கத்தில்
அப்போ தஞ்சாவூருக்கு இதுதான் விவசாயத்துக்கு பயன்படுதா?
பயன்படுத்துறது இந்த மாடு தான் எப்போதுமே அழிஞ்சிக்கிட்டு தான் வருது.
ஆ சரி சரி. இப்போ அழிஞ்சிக்கிட்டு வருது. ஜோடி ரொம்ப ஆ சரி.
நாட்டு மாடு ரொம்ப அழிஞ்சிட்டு இருக்கே. நாட்டு மாடே இல்லையே,
ஆ சரி சரி. அதுதான் அந்த வகை அழிஞ்சிக்கிட்டே வருது.
அழிஞ்சிக்கிட்டே வருது.
ஏன்னா கொஞ்ச நாள் கழிச்சா இருக்காது.
ரொம்ப மோசமாயிரும் போயிட்டு
அதை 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 திருப்பி கொண்டு வர முடியாது அண்ணா.
கொண்டு வர்றதுக்கு ஆள், பார்க்கறதுக்கு ஆள் வேணும்ல.
ஆள் இல்லை, அதுக்குள்ள ஆள் இல்லை.
ஆள் இல்லை,
ஓ சரி சரி. அது எவ்வளோக்குண்ணா போச்சு?
ஆள் இல்லை. அது 68,000க்கு போச்சு.
68,000. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இப்போ தான் சேருது.
ஆ சரி சரி. இப்போ தான் சேருது. ஏன்னா எத்தனை வருஷம் அடிப்பாங்கண்ணா?
அது இன்னும் ஒரு 7-8 10 வருஷம் அடிக்கலாம்.
ஆ அதுக்கப்புறமும் அது ரேட்டு கூட தான் போகும்.
கறி இருந்தாலே இப்போ கூட போயிருங்களா?
ஆ
கறி இருந்தாலே போதும்.
ஓ சரி சரி. இப்போ நீங்கள் வளர்ப்புக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கீங்க.
வளர்ப்புக்கு தான் கொடுத்துருக்கு.
சரி சரி.
இல்லை, அது ரெண்டும் வெட்டுக்கு போயிட்டு இந்த முட்டை.
எது வெட்டுக்கா போச்சு?
ஆமாம்,
எவ்வளோக்கு போச்சுண்ணா நீங்கள் வாங்கினது?
68,000 தான். 61,000.
ஆ அது ஒரு 1000 ரூபா கிடைக்குமா?
ஆமாம்.
ஆ சரி.